Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த G S Shorts fifty ஃபைவ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தால் தமிழக பட்ஜெட்ல பல கோடி ரூபாய்கள் செலவுல வந்து சில அருங்காட்சியகங்களையும் சில சரணாலயங்களையும் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ அந்த மியூசியம்ஸ்லாம் எந்தெந்த இடத்துல உருவாக்குறாங்கன்றதை நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் மியூசியம் வந்து நொய்யல் அருங்காட்சியகம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல இந்த நொய்யல் அருங்காட்சியகத்தை உருவாக்க போறாங்க. இந்த நொய்யல் அருங்காட்சியகம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, கொடுமணல்ல கிடைக்கப்பட்ட அகழ்வாய்வு பொருட்களை வந்து காட்சிப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அப்ப கொடுமணல் எங்க இருக்கு? ஈரோட்ல இருக்கு. அப்ப நொய்யல் அருங்காட்சியகம் எங்க ஏற்படுத்தப்பட போறாங்கன்னா ஈரோட்ல ஏற்படுத்த போறாங்க. அப்ப நொய்யல் ஆற்றுப்படுகையில் கிடைக்கப்பெற்ற கொடுமணல் பகுதியில கிடைக்கப்பட்ட ஒரு அகழ்வாய்வு பொருட்களை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த நொய்யல் அருங்காட்சியகம். அப்ப நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோட்ல இருக்கு, கண்டு கட்ட போறாங்க. நாவாய் அருங்காட்சியகம் எங்க கட்ட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம். நாவாய் அருங்காட்சியகம் எங்க கட்ட போறாங்க? ராமநாதபுரம். ஓகேங்களா? சோ இதுவுமே இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவுல கட்ட போறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பூனாரை பறவைகள் சரணாலயம். ஏற்கனவே நம்ம ஒரு ஷார்ட்ஸ்ல பூனாரை பறவைகள் திருவிழா வந்து ஆந்திர பிரதேசத்துல கொண்டாடினாங்கன்னு பார்த்தோம். ஆந்திர பிரதேசத்துல புலிகாட் ஏரின்னு ஒரு ஏரி இருக்கு. அங்கதான் வந்து என்ன கொண்டாடினாங்கன்னு பாத்தீங்கன்னா பூனாரை பறவைகள் திருவிழா. சோ இங்க வந்து பூனாரை பறவைகள் சரணாலயம் வந்து தனுஷ்கோடி. சரியா? சோ தனுஷ் கோடியில தான் அமைக்கப்பட்டதா வந்து யார் சொல்லியிருக்காரு? முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. பூனாரை பறவைகள் சரணாலயம் தனுஷ்கோடி. லாஸ்டா வந்து செமிகண்டக்டர் பூங்கா. சோ ரெண்டு இடத்துல வந்து இந்த குறைக்கடத்தி பூங்கா வந்து இது இது பண்ண போறாங்க. ஒன்னு சூலூர், இன்னொன்னு பல்லடம். சோ சூலூர் இருப்பது கோவையில, பல்லடம் இருப்பது திருப்பூர்ல. சரிங்களா? பல்லடம் இருப்பது திருப்பூர்ல. சோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோ இந்த ரெண்டு டேட்டாஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டேட்டாஸ். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.